ஸோ இவ்வளோ நேரம் நீங்கள் வந்துட்டு எதிர்பார்த்துட்டு இருந்த நம்மளுடைய கட்டுமானம் உள்ளிட்ட realestate துறையின் ஆற்றல் மிகு எழுச்சி தலைவர் மற்றும் நிறுவனர் faira திருமிகு டாக்டர் ஹென்றி அவர்கள். Sir please, sir please welcome sir.
அகில இந்திய realestate கூட்டமைப்பினுடைய புதுச்சேரி மாநில பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் ஆலோசனை கூட்டத்தை மிக நேர்த்தியான முறையிலே தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய faira கூட்டமைப்பினுடைய இங்கே இருக்கக்கூடியவங்க எத்தனை பேருக்கு என்னுடைய நேரலைகளை பார்க்குறீங்கன்னு தெரியல. தமிழகத்தில் இன்றைக்கி இத்தனை பேர் நீங்கள் பாராட்டுறீங்கன்னு சொன்னால் அதுக்கு faira ஃபயராக வேலை பார்த்ததுனால மட்டும்தான் இன்றைக்கு வந்து இத்தனை திட்டங்களை கொண்டு வர முடிஞ்சது. அதனால் என்னுடைய அன்பு வேண்டுகோள், யாரும் சங்கடப்படாதீங்க, தயவு கூர்ந்து. ஏன்னா நான் பார்க்குறேன் பேராசிரியர்லாம் அற்புதமான கருத்துக்களை சொல்கிறாரு, அங்கே வீடியோ கால் பேசிகிட்டு இருக்கிறீங்க. எனக்கு மிகுந்த வருத்தம், நம்ம ஏன் வளர முடியல, நம்மளால் ஏன் சாதிக்க முடியல, நமக்குள்ள ஒற்றுமை இல்லை. அவர் எதுக்கும் யாருக்கோ பேசுகிறார், யாருக்கோ பேசுகிறாரு, யாருக்கோவா பேசுகிறோம். நாங்கள் இங்கே யாருக்காக பேசுகிறோம்? நமக்காக தான் நான் பேசிகிட்டு இருக்கோம். நாளை நம்முடைய சமூகத்துக்காக பேசுகிறோம், நம் மண்ணுக்காக பேசுகிறோம், நம் மக்களுக்காக பேசுகிறோம். அதனால் அன்பு கூர்ந்து கைபேசியை தயவு செய்து சைலண்ட் போட்டுருங்க. இல்லை சார் சைலண்ட் போட முடியல, அந்த காலில் என்னால் பல கோடி நான் சம்பாதிக்க முடியும்னா அன்பு வேண்டுகோள், நாங்கள் அத்தனை பேர் உங்களை பாராட்டி வழி அனுப்புகிறோம். நீங்கள் போய் அந்த பணம் வரக்கூடிய அந்த வருவாயை பாருங்கள். நன்றி. மிக நேர்த்தியான முறையில் இந்த சிறப்பு வாழ்ந்த கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய என் அன்பிற்கும் நம்பிக்கைக்கும் உரிய faira கூட்டமைப்பினுடைய புதுவை மாநில தலைவர் மரியாதைக்குரிய தன்னுடைய அன்பால் அனைவரையும் ஈர்த்திருக்கிற அன்பு அண்ணன் அவர்களே, இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக இங்கே வருகை தந்து தன்னுடைய கருத்துக்களை மிக அற்புதமாக சிறப்புரையாற்றி அமைந்திருக்கிற மரியாதைக்குரிய பேராசிரியர் அருமை அண்ணன் ராமதாஸ் அவர்களே, இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு சேர்க்கக்கூடிய வகையிலே வருகை தந்து இங்கே வாழ்த்துரை வழங்கி விடைபெற்றிருக்கிற மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்பிற்கினிய நேரு அண்ணன் அவர்களே, ஜான்குமார் அவர்களே, வைத்தியநாதன் அண்ணன் அவர்களே, அதே போன்று faira எப்படியெல்லாம் முன்னெடுக்குமோ அதை போன்று எப்பொழுதுமே ஃபயராகவும் ஒரு சென்சிட்டிவாகவும் இந்த அமைப்பையும் நிறுவனத்தையும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் ஓம் சக்தி சேகர் அவர்களே, இந்த அழைப்புதலில் நிறைய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய பெயரை போட்டிருக்காங்க. அத்தனை பேரும் வர இருக்கிறாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. இருந்தாலும் நம்முடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தில் சட்டமன்றத்திலே நம்முடைய தீர்மானங்களை முன்மொழிய இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, தலைப்பு தவறா தலைமை தவறா என்று தெரியவில்லை. இந்த தலைப்பிற்காக இந்த கூட்டத்தை புறக்கணித்திருக்கிற மரியாதைக்குரிய புதுவை மண்ணினுடைய மைந்தர் முதலமைச்சர் அவர்களே, அதோடு கூட இந்த கூட்டமைப்பை புதுவை மாநிலத்தில் மிகச் சிறப்பான முறையிலே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய செயலாளர் மரியாதைக்குரிய முத்துக்குமரன் அவர்களே, பொருளாளர் கோபாலகிருஷ்ணன் அவர்களே, அட்வைசரி போர்டு சேர்மேன் மரியாதைக்குரிய வைத்தீஸ்வரன் அவர்களே, எக்ஸிகியூட்டிவ் சேர்மன் மரியாதைக்குரிய அமர் என்கிற மணிசேகர் அவர்களே, அமைப்பு செயலாளர்கள் மரியாதைக்குரிய ரமேஷ் அவர்களே, தமிழ் செங்கோலன் அவர்களே, சுரேஷ்குமார் அவர்களே, கணபதி அவர்களே, துணைத் தலைவர்கள் மரியாதைக்குரிய முத்து அவர்களே, அனந்தகிருஷ்ணன் அவர்களே, இணைச் செயலாளர்கள் மரியாதைக்குரிய ஆனந்த் அவர்களே, பாஸ்கர் அவர்களே, துணைச் செயலாளர்கள் மரியாதைக்குரிய முத்து என்கிற முத்தாலப்பன் அவர்களே, சரவணன் அவர்களே, சதீஸ்வரன் அவர்களே, ஒருங்கிணைப்பாளர் அன்பு தம்பி பரஞ்சோதி பாண்டியன் அவர்களே, ராதாகிருஷ்ணன் அவர்களே, வேல்முருகன் அவர்களே, ஆலோசனை குழு உறுப்பினர்களாக இருக்கிற மரியாதைக்குரிய ஓம் சக்தி ஜெகதீசன் அவர்களே, சக்திவேல் அவர்களே, சுந்தல் அவர்களே, அப்பாதுரை அவர்களே, சக்திவேல் அவர்களே, செயற்குழு உறுப்பினர்கள் மரியாதைக்குரிய ராம் அவர்களே, கந்தன் அவர்களே, கனகராஜ் அவர்களே, அதோடு கூட இந்த கூட்டத்திற்கு என்னோடு கூட வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய செயலாளர் ராஜா ஃபக்ருதீன் அவர்களே, பாஸ்கரன் அவர்களே, விஜயராமன் அவர்களே, மதுரையினுடைய PRO Madurai Pandian அவர்களே, அருமையன் நடராஜ் அவர்களே, மதி அவர்களே, பூவை மனோகரன் அவர்களே, மேலாளர் சிவகுமார் அவர்களே, அலிபாய்ஸ் அவர்களே, முகமது அஸ்ரப் அவர்களே, சரவணன் அவர்களே, பாபு அவர்களே, சங்கர் அவர்களே, மோகன் அவர்களே, திருமலை அவர்களே, தேசிய செயற்குழு உறுப்பினர் திரு பாபு என்கிற வேடியப்பன் அவர்களே, இந்த கூட்டத்தில் எனக்கு முன்பாக மிகச்சிறப்பான முறையிலே கட்டுநராக இருந்து இங்கே சிறப்பான முறையிலே வாழ்த்துரை வழங்கியிருக்கிற மரியாதைக்குரிய சிவகாந்தன் அவர்களே, தங்க மணிமாறன் அவர்களே, பார்த்தசாரதி அவர்களே, தமிழ் மலர்மன்னன் அவர்களே, கார்த்திகேயன் அவர்களே, நில வணிக சங்கத்தினுடைய தலைவர் ஐயா பழனிசாமி உள்ளிட்ட ஏனைய பொறுப்பாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய இனிய சிரம் தாழ்ந்த இதயம் கனிந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு தமிழகத்தில் மிகச்சிறப்பான முறையிலே realestate அப்படிங்கிறது அது ஏதோ அபிவிருத்தியாளர்கள், மனை அபிவிருத்தியாளர்கள் அல்லது நிலம் வாங்கி விற்கிறவர்களுக்கான சொல் என்பது போல நம்முடைய கட்டுனர் அருமை நண்பர் வந்து இங்கே பேசிட்டு அமர்ந்திருக்கிறாரு. realestate என்பது பொது சொல். அதில் கிட்டத்தட்ட 120 டிவிஷன்ஸ் இருக்குது.
அந்த realestate அப்படிங்கிறது தான் நம்முடைய கூட்டமைப்பு. இந்த கூட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் கட்டுநர்கள், வீட்டுமனை அபிவிருத்தியாளர்கள், ஆர்கிடெக்ட் மற்றும் பொறியாளர்களை உள்ளடக்கி ஒரு ஆகச்சிறந்த கூட்டமைப்பாக இந்த கூட்டமைப்பு கட்டமைக்கப்பட்டு கிட்டத்தட்ட 14 மாநிலங்களில் மிகச்சிறப்பான முறையில் ஆற்றல் மிகு, துடிப்பு மிகு இளைஞர்களை கொண்டு இந்த கூட்டமைப்பை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த கூட்டமைப்பு பார்த்தீங்கன்னா 1989ஆம் ஆண்டு சங்கமாக துவக்கப்பட்டது. பிறகு நான் தலைமையேற்ற பிறகு 2012 கூட்டமைப்பாக கட்டமைக்கப்பட்டது. அதுக்கு முன்பாக சங்கமாக இருந்து ஒரு கட்சியை மாதிரி வீட்டுமனை அபிவிருத்தியாளருக்கு ஒரு பிரிவு, பில்டர்ஸுக்கு ஒரு பிரிவு, இப்படி பல பிரிவுகளை ஒரு 14 பிரிவுகளை கொண்டு செயல்பட்டது. அதன் பிறகு நான் அதாவது என்னுடைய தலைமையில் தலைமையேற்ற பிறகு அதை வந்து நான் அகில இந்திய realestate கூட்டமைப்பு என்று சொல்லி ஒரு கூட்டமைப்பாக ஏற்படுத்தி இன்றைக்கு தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கிற அத்துணை மாற்றங்களுக்கும் நம்முடைய கூட்டமைப்பு முன்னோடியாக விளங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் உங்களுக்கெல்லாம் கன்வீனியன்ட் இல்லைன்னா கொஞ்சம் என்னை பார்த்து திரும்பிக்கலாம். ஏன்னா இப்படி இருக்கிறவங்களுக்கு ஓகே, நீங்கள் எல்லாம் பாவம் அப்படி அந்த பக்கம் திரும்பி இருக்கிறீங்க, நீங்கள் கொஞ்சம் என்னை பார்த்து உட்காரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கு புதுச்சேரியில் நம்ம என்ன பிரச்சனைகளை கையாளுறோம்? 9/9/2016 அன்று அங்கீகாரமற்ற பட்டா மனைகளை விற்பதற்கு தடை ஏற்பட்டது. பட்டா மனைகளை விற்கலாமா வேணாவான்னு சொன்னால் டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் படி விற்கலாம். ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? இல்லை. சரி, okay. Town and country planning என்ன பண்ணோம்? 1970ஆம் ஆண்டு, நீங்கள் 63ல் ஐயா வந்து நாடு விடுதலை பெற்று சுதந்திரம் கிடைச்சி குடியரசு அமைந்தாலும் நமக்கான அந்த கண்ட்ரி பிளானிங் கட்டமைப்பு வந்து 1970ஆம் ஆண்டு சட்டமயமாக்கப்பட்டது. 71லிருந்து செப்டம்பர் 5ஆம் தேதி இங்கே நடைமுறைக்கு வந்தது DTCP, directorate of town and country planning. அந்த DTCP கட்டமைப்பு வந்ததுக்கு பிறகு அண்ணெல்லாம் 1988லிருந்து, நான் பள்ளி மாணவனாக இருக்கும் போதிலிருந்து அண்ணன் வீட்டுமனை அபிவிருத்தியாளராக இருந்திருக்கிறார் ஓம் சக்தி சேகர் அண்ணன். அப்போது 71ல் சட்டமயமாக்கப்பட்டுடுச்சு. கிட்டத்தட்ட 53 ஆண்டுகள் நாம் கடந்து வந்திருக்கிறோம் புதுவை மாநிலத்தில். ஏன் நமக்கான சரியான கட்டமைப்பை நாம் ஏற்படுத்தவில்லை? இந்தியாவினுடைய நிலப்பரப்பளவு 32.87 மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர். தமிழகத்தினுடைய நிலப்பரப்பளவு 1,30,058 சதுர கிலோமீட்டர். புதுச்சேரியினுடைய நிலப்பரப்பளவு 492 சதுர கிலோமீட்டர். காரைக்காலனுடைய நிலப்பரப்பளவு 161 சதுர கிலோமீட்டர். மாகி வெறும் 9 சதுர கிலோமீட்டர். ஏனம் 30 சதுர கிலோமீட்டர். ஒட்டுமொத்தமாக 692 சதுர கிலோமீட்டர் தான் இந்த புதுச்சேரியினுடைய நிலப்பரப்பளவு. நீங்கள் தமிழகத்தை ஒப்பிடும் பொழுது 187 மடங்குல ஒரு மடங்கு தான்.
சென்னையினுடைய கார்பரேஷன் ஏரியா வந்து 426 சதுர கிலோமீட்டர். சென்னையினுடைய தற்பொழுது பெருநகர வளர்ச்சி குழுமத்தினுடைய பரப்பளவு 1189 சதுர கிலோமீட்டர். சென்னையினுடைய எக்ஸ்பான்ஷன் 8878 சதுர கிலோமீட்டர். தற்பொழுது அரசாணை மாற்றி அமைத்திருக்கிறது 5904 சதுர கிலோமீட்டர். அந்த வகையில் 8% 10% தான் cmda என்று சொல்லக்கூடிய சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தினுடைய எல்லையில் இந்த புதுச்சேரி, காரைக்கால், மாஹி, ஏனாம் ஒட்டுமொத்தமாக 692 சதுர கிலோமீட்டர் தான் இந்த நிலப்பரப்பளவு இருக்கிறது. இந்த நிலப்பரப்பில் வசிக்கக்கூடிய மக்களுக்கான அடிப்படை கட்டமைப்புகளை செய்து கொடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அரசுக்கு உண்டு. ஆனால் என் சமூகத்தை சார்ந்த கட்டுமானம் உள்ளிட்ட realestate துறை சார்ந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா ராமதாஸ் அவர்கள் நெஞ்சு உள்ளத்தோடு நெகிழ்ந்து பாராட்டினார்கள். ஏன்னா இங்க கிட்டத்தட்ட 5 லட்சம் பேருக்கு வீடுகளை கட்டி கொடுத்திருக்கிறீர்கள் என்று சொல்லும் பொழுது நான் உள்ளபடியே அகமகிழ்ந்தேன். அவருக்கு உங்கள் அத்துணை பேருடைய கரகோஷத்தோடு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா மனிதனுடைய வாழ்வியல்ல அடிப்படை தேவைகள் வந்து என்னன்னா உணவு, உடை, உறையுள் என்று சொல்லக்கூடிய இருப்பிடம். அந்த இருப்பிடம் எப்படி இருக்கணும்? அடிப்படை கட்டமைப்புகளோடு இருக்கணும். இன்னைக்கு ஸ்மார்ட் சிட்டின்னு சொல்றோம். ஏன் பாண்டிச்சேரி ஸ்மார்ட் சிட்டியா கொண்டு வர முடியாது? முடியுமா முடியாதா? அம்ருத் என்று சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். தமிழகத்தில் இன்றைக்கு வெறும் சென்னைக்கு மாத்திரம்தான் பெருநகர வளர்ச்சி குழுமம் இருந்தது. நம்முடைய faira கூட்டமைப்பினுடைய முன்னெடுப்பின் மூலமா கோவைக்கு ஒரு கோவை அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி, திருப்பூருக்கு ஒரு அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி, சேலத்துக்கு ஒரு அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி, மதுரைக்கு ஒரு அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி, திருச்சி மற்றும் ஒசூருக்கு ஒரு அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி கொண்டு வந்ததோடு மட்டுமல்ல, எதெல்லாம் தலைநகரங்களாக இருக்கிறதோ, எவையெல்லாம் மாநகராட்சிகளாக இருக்கிறதோ, எவையெல்லாம் நகராட்சிகளாக இருக்கிறதோ அவை அத்துணையும் LPA local planning authority, CLPA combined local planning authority, ஒருங்கிணைந்த முழுமை திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி தமிழகத்திலே இருக்கின்ற நாங்கள் தொடர்ந்து ஏதோ கூடி கலைகிற கொள்கையற்ற கூட்டம் அல்ல இந்த கூட்டமைப்பு. நாம் நினைத்தது நடக்கும் வரை சத்திய ஆவேசமுள்ள ஆக்கப்பூர்வமான செயல்களை முன்னெடுக்கிற ஒரு கூட்டமைப்பு தான் faira கூட்டமைப்பு. ஸோ பாண்டிச்சேரியில் இன்னைக்கு கூடியிருக்கிற நீங்கள் ஏதோ வந்தோம், பேசணும், பெரியோர்களை எல்லோரும் அழைத்து பேச வைத்து அவர்களுக்கு கௌரவப்படுத்தினோம், மரியாதை செலுத்தினோம், நம் மனக்குமுறல்களை பேசி ஆரவாரம் செய்தோம், கைத்தட்டினோம், மகிழ்ந்தோம், உணவு உண்டோம், கலைந்தோம் என்று சொல்லி இருந்துவிடக் கூடாது. இந்த கூட்டமைப்பினுடைய கூட்டத்தில் நிறைவேற்றப்படுகிற தீர்மானங்களை அரசினுடைய கவனத்திற்கு தொடர்ந்து கொண்டு செல்ல வேண்டும். எந்த ஒரு விஷயமும் அப்படிதான். வியாபாரத்தில் என்ன பண்றீங்க? இடங்களுக்கு முன் இடத்தை ஒரு முறைக்கு 4 முறை போய் பார்க்குறீங்க, சாத்தியக்கூறுகள் என்ன இருக்குதுன்னு அலசி ஆராயிறங்க.
முன்பணம் கொடுத்து லீகல் ஒப்பீனியன் பார்க்குறீங்க, பதிவு பெற்ற பிறகு அதனுடைய ப்ராசஸை பார்க்குறீங்க, கஸ்டமரை காட்டுறீங்க, காட்டிட்டு விட்டுறீங்களா? தொடர்ந்து கஸ்டமரை ஃபாலோ பண்ணி அதை முடிச்சு கரையம் பண்ற வரைக்கும் ஃபாலோ பண்றீங்கல்ல, அதே போன்றுதான் இந்த திட்டங்கள் நடைமுறைக்கு வரும் வரை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும். இன்றைக்கு ஃபெய்ராவினுடைய வெற்றிக்கு அதுதான் காரணம். ஃபெய்ராவினுடைய வெற்றிக்கு தமிழகத்தில் இன்றைக்கு வந்து 9/9/2016 தடை ஏற்பட்டது. மனை வரன்முறை சட்டத்தை கொண்டு வர சொல்லி உச்சநீதிமன்றத்தை அணுகிய பொழுது அவர்கள் உயர்நீதிமன்றத்துக்கு இது மாநிலம் சம்பந்தமான உரிமை பிரச்சனை, நீங்கள் உயர்நீதிமன்றத்துக்கு செல்லுங்கள் என்று சொல்லி வழிகாட்டி விட்டார்கள். அங்க நம்ம கொண்டு வந்தோம். 4/5/2017 ஒரு அரசு ஆணையை வெளியிட்டாங்க. நம்ம உடனே சரியா போயிடுச்சு அப்படின்னு நின்னுட்டோமா? இல்லை. அந்த அரசாணையில என்ன பிரச்சனைகள் இருக்கிறது, என்ன சிக்கல்கள் இருக்கிறது, அதை எளிமைப்படுத்துவதற்கு என்ன செய்யணும், அடுத்த கட்ட முன்னேற்றம், அடுத்த கட்ட முன்னெடுப்பு. அதன் பிறகு 13/10/2017 திரும்பவும் அதுக்கான அரசாணையை கொண்டு வந்தாங்க. அதோட நின்னுட்டோமா? முதல் அரசாணை 78, ரெண்டாவது அரசாணை 172, அதோட விட்டுட்டோமா? இல்லை. அதுல என்ன பிரச்சனைகள் இருக்கு? பல இடங்கள்ல OSR கொடுக்கலாம், ஆனா அதுல ஒரே இடத்துல கொண்டு வரணும்னு சர்க்குலரு, அதை மாத்தணும். அடுத்தது 1 லட்சம் சதுரடிக்குள்ள அந்தந்த மாவட்ட அளவிலேயே அனுமதி பெற்றுக்கொள்ளலாம், அதை மாத்தணும். இப்ப என்ன கொண்டு வந்திருக்கோம், 50,000 சதுரடி வரைக்கும் அன்சோல்டு இருந்தா நீங்க பார்க் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்க அதுக்கான பணத்தை கட்டினா போதும். 2.5 ஏக்கர் வரைக்கும் தான் அங்க நீங்க மாவட்ட அளவில் பண்ண முடியும் நகராட்சிகள்ல. இப்ப 5 ஏக்கர் வரைக்கும் பண்றோம். 5 ஏக்கர் வரைக்கும் தான் ஊராட்சிகள்ல பண்ண முடியும். இப்ப 10 ஏக்கர் வரைக்கும் பண்றோம். 15,000 சதுரடி வரைக்கும் தான் கட்டிட திட்ட அனுமதி சம்பந்தப்பட்ட மாவட்ட அலுவலகத்தில் வாங்க முடியும். இன்னைக்கு 40,000 சதுரடி வரைக்கும் வாங்குறோம். ஃப்ளோர் ஸ்பேஸ் இண்டெக்ஸ் பத்தி, தளப்பரப்பளவை பத்தி முன்னாடி கட்டுனர் பேசினாரு. ஏன் 4.5 FSI 3.5 FSI இங்க வரல? என்ன காரணம்? இங்க ஒருங்கிணைந்த கட்டிட அபிவிருத்தி மற்றும் கட்டிட விதிகள்ல என்ன மாற்றங்களை கொண்டு வரணும், என்ன சேஞ்சஸ் இருக்கு? அங்க தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கட்டிட விதிகள் ரூல் நம்பர் 35, அதுல இன்னைக்கு எண்ணற்ற மாற்றங்களை கொண்டு வந்துட்டோம். வெறும் பொதுமக்களுக்கு வந்து 2500 சதுரடி இடம் வச்சிருந்து நீங்க 3500 சதுரடியில கட்டடம் கட்டுறீங்கன்னா இன்ஸ்டன்ட் அப்ரூவல். ஏதாவது கனவு இங்க நீங்க பாண்டிச்சேரியில அந்த கனவை காணணும். அந்த கனவு என்பது வெறும் உறங்கி நீங்க எழுந்தவுடன் கலையக்கூடிய கனவு அல்ல. நீங்க நினைத்த காரியம் நடந்து முடியும் வரை உங்களை உறங்க விடாமல் செய்யக்கூடிய கனவா இருக்கணும். ஏதோ வந்தோம், பார்த்தோம், பேசணும், டிஸ்கஸ் பண்ணோம், போனோம், அப்படி இல்லை. அது லைஃப் இல்லை, அதுக்கு கூட்டமைப்பும் தேவையில்லை, அதுக்கு தொழிலும் தேவையில்லை. 2500 சதுரடியில் 3500 சதுரடி கிரவுண்ட் பிளஸ் 1 ஃப்ளோர் 2 கிச்சன் போட்டு வீடு கட்டுறதுக்கு கட்டிட திட்ட அனுமதி கோரி நீங்கள் விண்ணப்பிச்சிங்கன்னு சொன்னால் இன்ஸ்டன்ட் அப்ரூவல், சுட சுட உங்களுக்கு அப்ரூவல் கிடைச்சிரும். நீங்கள் எவ்வளவு ஸ்பீடாக ஆன்லைனில் வந்து நீங்கள் பண்ணுறீங்களோ, என்ன கேட்குது? உங்கள் பேர் கேட்குது, உங்கள் கைபேசி தொடர்பு எண் கேட்குது, அட்ரஸ் கான்டாக்ட் டீட்டெயில் கேட்குது, அடுத்தது ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில் கேட்குது. நீங்கள் ஒரு A4 சீட்டில் ஒரு பிளானை வந்து டிசைன் பண்ணி ப்ராப்பராக ரெஜிஸ்டர்ட் இன்ஜினியர்கிட்ட சைன் வாங்கி ஒரு PDF upload பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிங்கன்னா ஓடிபிக்கு ஓடிபியை உள்ளீடு செஞ்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இவ்வளோ ஃபீஸ் கட்டணும்னு சொல்லும். ஃபீஸை கட்டினீங்கன்னா அடுத்த நிமிஷம் ப்ராசஸிங் ஆகி அப்ரூவ்டு வந்துடும். அந்த திட்டம் பாண்டிச்சேரியில் இருக்குதா? இல்லை. அதை கொண்டு வரத்துக்கு யாரால முடியும்? நம்மளால் மட்டும்தான் முடியும். அப்போ நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும். ஏன்னா நம்ம முதல்ல கற்றுக்கொண்டால் மட்டும்தான் கற்றுக் கொடுக்க முடியும். இன்றைக்கு இருக்கக்கூடிய அமைச்சராக இருக்கட்டும், முதல்வராக இருக்கட்டும், ஆட்சியாளர்களாக இருக்கட்டும், அதிகாரிகளாக இருக்கட்டும், யாரும் ஒன்றும் விவரம் தெரியாத பாப்பாலாம் கிடையாது. எல்லோருக்கும் எல்லாமே தெரியும். இதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கான வருவாய் கிடைக்காம போயிடும். அண்ணா தயவு செய்து சைலண்ட் போடுங்கண்ணா, ப்ளீஸ்ண்ணா சைலண்ட் போடுங்க. கிடைக்காம போயிடும், வருவாய் கிடைக்காம போயிடும். ஸோ அதனால இன்றைக்கு வந்து பாருங்க, கடந்த மாதம் 22ஆம் தேதி தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் இந்த திட்டத்தை துவக்கி வச்சாங்க. இன்றைக்கு வரைக்கும் 10,000 பேர் அனுமதி பெற்றிருக்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு அற்புதமான திட்டம் பாருங்க. இந்த திட்டத்தை நாம் கொண்டு வரணும். அணுகுசாலை பிரச்சனை இருந்தது. இங்க அணுகுசாலை என்ன மீட்டர் வச்சிருக்காங்க சார்? அணுகுசாலை 6 மீட்டர் வச்சிருக்கீங்க, குட். ஒருவேளை 16 அடியில் வழி இருந்ததுன்னா என்ன வச்சிருக்காங்க சார்? ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கு மினிமம் ரோட் வித் என்ன வச்சிருக்காங்க? 4.5 மீட்டர். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே 1 மீட்டர் சாலை இருந்தாலும் TNCDPR 35ல நாங்கள் அற்புதமாக வச்சிருக்கிறோம். ஒரு வீடு கட்டிக்கலாம். 1.5 மீட்டர் இருந்தால் கட்டலாம், 3 மீட்டர் இருந்தால் கட்டலாம், சப்டிவிஷன் பண்ணிக்கலாமா? பண்ணலாம். 100 மீட்டர்ஸ்குள்ளே இருந்ததுன்னா 10 யூனிட் வரைக்கும் கட்ட முடியும். ஏன் நீங்கள் அந்த டெவலப்மெண்ட் கண்ட்ரோல் ரூல்ஸில் விதிகளை மாற்றுவதற்கு நீங்கள் ஏன் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடாது? அரசை நம்ம குறை சொல்லவே கூடாது சார். இந்தியாவுடைய கான்ஸ்டியூஷன் எல்லாருக்கும் பொதுவானதா? பொதுவானது. பெரும்பாலும் புதுச்சேரியினுடைய ரூல் எங்கேருந்து நீங்கள் காப்பி பண்ணுறீங்க? அப்படியே கட் அண்ட் காப்பி பேஸ்ட் பண்ணிடுறீங்க. எங்கேருந்து பண்ணுறீங்க? தமிழ்நாட்டில். ஏன் இப்போ TNCDPRல திருத்தம் கொண்டு வரல? இங்கே கட்டிட வரன்முறை தேவையா? கட்டிட வரன்முறை தேவையா தேவையில்லையா? தேவை. ஏன் அதையெல்லாம் நீங்கள் மக்கள் அடர்த்தியாக வசிக்கக்கூடிய பகுதிகளை, நெருக்கமாக கட்டிடங்களை கட்டி இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் தொடர் கட்டட பகுதியாக கண்டினியூஸ் பில்டிங் ஏரியா CBAவா மாத்தணும்னா அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியுமா முடியாதா? முடியும். அப்போ முழுமை திட்டத்தை அரசு உடனடியாக கால தாமதமின்றி, எந்த காரணமானாலும் இருக்கட்டும், கால தாமதமின்றி மாஸ்டர் பிளான் முழுமை திட்டத்தை விரைந்து நடைமுறைப்படுத்திட வேண்டும் என்கிற வேண்டுகோளையும், அதே போன்று மக்கள் அடர்த்தியாக வசிக்கக்கூடிய பகுதிகளை கண்டறிந்து அதனை தொடர் கட்டுமான பகுதியாக மாற்றிட வேண்டும் என்கிற கோரிக்கையும் உங்கள் அனைவரின் சார்பில் முதலாவது கோரிக்கையாக புதுவை அரசுக்கு நாம் முன்வைக்கின்றோம்.
இரண்டாவது, இங்கே அனுமதியற்ற patta வீட்டு மனைகள் உருவாகிடுச்சு. அந்த மனைகளை மனை வரன்முறை சட்டத்தை கொண்டு வந்துட்டோம். என்ன தப்பு பண்ணாங்க? டெவலப்பராக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், என்ன தப்பு பண்ணாங்க? ஒரு தப்பும் பண்ணலை. நிலம் அவனுடைய உரிமை. சொத்து மாற்று சட்டத்துக்கு உட்பட்டு சொத்தை வந்து வித்திருக்கிறான். பதிவு பண்ணது யாரு? பதிவு பண்ணது யாருன்னா பதிவுத்துறை தானே. பதிவுத்துறை புதுவை அரசாங்கத்தில் இருக்குதா இல்ல வேற ஏதாவது அரசாங்கமா? புதுவை அரசாங்கம் தானே. ஏன் அந்த சொத்து பரிமாற்ற சட்டத்துக்கு உட்பட்டு பதிவு செய்த ஆவணங்களை திரும்ப பதிவு செய்யறதுக்கு ஏன் மறுக்கிறீங்க? என்ன காரணம் உங்களுக்கு? அப்ப நீங்க முதல்லயே பதியாம இருந்திருந்தீங்கன்னா பொதுமக்கள் பாதிச்சிருப்பாங்களா? பாதிச்சிருக்க மாட்டாங்க. சோ மனை வரன்முறை சட்டத்தில் இருக்கிற சிக்கல்கள் நீங்க சொல்றபடி ஒரு 4-5 டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டு வரணும், 10-15 பேரை பார்க்கணும், பல ஆயிரம் ரூபாயா லட்சம் ரூபாயா கோடி ரூபாயான்னு எனக்கு தெரியல. அது சொத்தினுடைய சைஸை பொறுத்து இருக்கும். லஞ்சம் கொடுக்கணும். ஏன்னா அண்ணன் சொன்னாரு 1.5 கோடி ரூபாய் நான் பணம் கொடுத்தேன், அது என்ன பணம்னு எனக்கு தெரியல, கட்டணமா அது வேற அன்பளிப்பான்னு கூட எனக்கு தெரியல. இப்படி கட்டணங்களை செலுத்தியோ ஆனா வேலை நடக்கலைங்கிறாரு. அது எவ்வளவு வலி வேதனை. ஸோ ஆகவே புதுவை அரசு இதை கவனத்தில் கொண்டு மக்கள் நலனில் அக்கறை கொண்டு இந்த புதுவை மண்ணில் இருக்கிற அனுமதியற்ற patta வீட்டு மனைகளை எல்லாம் வரன்முறை சட்டத்தில் இது வரைக்கும் 60% தான் தீர்வு ஏற்பட்டிருக்குது. மீதி 40% தீர்வு ஏற்படாமல் இருக்குது. இதுக்கு என்ன பண்ணணும்? மீண்டும் ஒன்று வரன்முறை சட்டத்தை கால நீடிப்பு செஞ்சு அந்த சட்ட திட்டங்கள் சிக்கல்களை எளிமைப்படுத்தணும். சிம்பிளிஃபிகேஷன், மாடிஃபிகேஷன் ரொம்ப மஸ்ட். சிம்பிளிஃபிகேஷன் எளிமைப்படுத்தி நடைமுறைக்கு கொண்டு வந்து அனைத்து மக்களும் தங்களினுடைய patta வீட்டு மனைகளை அனுமதி பெறக்கூடிய வகையில் வழிவகை. அடுத்தது தமிழ்நாட்டில் இது ஒரு பிரச்சனை இருந்தது. 31/12/1989க்கு முன்னாடி, நான் எத்தனை முறை சொன்னாலும் நீங்களும் கேட்க போறதில்லை, நானும் பேச வேண்டிய கருத்தை முழுசா பேசி முடிக்க போறது இல்லை. சீக்கிரம் சைலண்ட் போட்டீங்கன்னா நான் சீக்கிரம் முடிச்சுட்டு நம்ம லஞ்சுக்கு போயிடலாம். சிறப்பு, வாழ்த்துக்கள். நான் பேசுகிற தமிழ் புரியலன்னு நினைக்கிறேன். Please silent your mobile. Tamil புரியலன்னு நினைக்கிறேன், அதனால் ஆங்கிலத்தில் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து ஆனால் இது பாண்டிச்சேரியில் என்ன ஃப்ரெஞ்சா, ஃப்ரெஞ்சில் என்ன சொல்லணும்னு சொல்லுங்கள், அதுலேயும் நான் சொல்லிடுறேன். ஸோ எனிவே, தெலுங்கு ஹிந்தி என்ன மொழிகள்னு தெரியல எனக்கு. எனிவே, இரண்டாவது தீர்மானம் நிறைவேற்றிட்டோம். சரி, ஒருவேளை கால நீடிப்பு செய்ய எங்களுக்கு விருப்பமே இல்லைங்க. சரிங்க, கால நீடிப்பு செய்யாதீங்க, விட்டுருங்க. தமிழ்நாட்டில் என்ன பண்ணியிருக்கிறோம்?
20/10/2016 முன்னாடி வரைக்கும் மனைகளாக பதிவு செய்யப்பட்டிருந்தால் அது வந்து DC development charge, RC regularisation charge, இதை ஆன்லைன்லேயே செலுத்திட்டு பில்டிங் பிளான் அப்ரூவலுக்கு நீங்கள் 10 கட்டணம் 12 கட்டணம் இல்லை. முன்பாக எப்படி இருந்ததுன்னா மனு கொடுத்தீங்கன்னா மனுக்கு ஒரு கட்டணம், அதை ஸ்க்ரூட்னி பண்ணீங்கன்னா கூராய்வு ஸ்க்ரூட்னி ஃபீஸ் ஒன்று, அப்புறம் வந்து போர்வெல் போட்டிங்கன்னா அதுக்கு ஃபீஸு, காம்பவுண்டு போட்டிங்கன்னா அதுக்கு ஃபீஸு, டிஸ்பிளே போர்டு வச்சிங்கன்னா அதுக்கு ஃபீஸு, அப்புறம் கொடிநாள் ஃப்ளாக் டேக்கு ஒரு ஃபண்டு, அப்புறம் வரன்முறைக்கு ஒரு கட்டணம், வளர்ச்சிக்கு ஒரு கட்டணம், அப்புறம் லேபர் வெல்ஃபேருக்கு ஒரு ஃபண்டு, அப்புறம் லைசன்ஸ் ஃபீஸ் உரிமை கட்டணம், இப்படி 10-12 வகையான கட்டணங்கள் இருந்தது. அது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு 2500 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 3500 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டினீங்கன்னா ஒரே கட்டணம் தான். இதில் வேற டென்டேட்டிவ் டெவலப்மெண்ட் சார்ஜ்லாம் இருக்கும், தோராயமான வளர்ச்சி கட்டணம், வளர்ச்சி கட்டணம், இப்படி எண்ணற்ற கட்டணங்களை வந்து இந்த பொதுமக்கள், அப்பாவி பொதுமக்கள், ஒன்றும் அறியாத பொதுமக்களுடைய தலையில நீங்க வெறும் பாரத்தை வச்சு சுமத்துனீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. எப்படி வளரும்? எப்படி அவங்களுடைய இல்ல கனவு நினைவாகும்? கனவு கலைஞ்சிருமா கலையாதா? இல்ல கனவு கனையுமா கலை? அப்பயே அனுமதியற்ற முறையில் கட்டிடம் கட்ட மாட்டான். அனுமதியற்ற முறையில் கட்டிடத்தை கட்டுவதற்கு யார் காரணம்? அனுமதியற்ற முறையில் மனைகளை பதிவு செய்யறதுக்கு யார் காரணம்? அரசு தான் காரணம்.